வணக்கம். புதிய நாளிதழ் செய்தி. புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் மனசாட்சி நட்புகரங்கள் அறக்கட்டளையின் கலந்தாய்வு கூட்டம் காரைக்கால் அம்மையார் மேல்நிலைப் பள்ளியில் இன்று நடைபெற்றது. மனசாட்சி நட்புகரங்கள் அறக்கட்டளையின் நிறுவனத் தலைவர் ஆர். சம்பத்குமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற கலந்தாய்வு கூட்டத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆண்டுக்கான தினசரி காலண்டர்கள் வழங்கும் துவக்க நிகழ்ச்சியும், புதிய உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை மற்றும் பாக்கெட் டைரி வழங்கும் நிகழ்ச்சி, காரைக்கால் மாவட்ட புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கும் நிகழ்ச்சி மற்றும் உடல் உறுப்பு தானம், கண் தானம், இரத்த தானம் அறக்கட்டளையின் செயல்பாடுகள் குறித்து விழிப்புணர்ச்சி நிகழ்ச்சியும் நடைபெற்றது. தலைமை சட்ட ஆலோசகர் டி. வைரவநாதன் அவர்கள் சிறப்புரையாற்றினார். மாநில மகளிரணி இணை ஒருங்கிணைப்பாளர் திருமதி டஹிஜோதிலதா அவர்கள் வரவேற்புரை ஆற்றினார். அறங்காவலரும் தலைமை பொருளாளருமாகிய எம். கார்த்திகேயன், மாநில ஒருங்கிணைப்பாளர் பொது பொருள்வை ஐ. கண்ணுவாப்பா, விவசாய சேவை பிரிவின் மாநில ஒருங்கிணைப்பாளர் கே. வி. செல்வராஜ், உடல் உறுப்பு தான சேவை பிரிவின் மாநில ஒருங்கிணைப்பாளர் கே. ராஜேந்திரன், அரசு நலத்திட்ட சேவை பிரிவின் மாநில ஒருங்கிணைப்பாளர் பி. சாக்ரடீஸ் ஆகியோர் முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளர்களாக திருநள்ளாறு சொர்க்கபுர ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ வீரப்பிள்ளை தேசிக தம்பிரான் சுவாமிகள் மற்றும் காரைக்கால் அம்மையார் மேல்நிலைப் பள்ளியின் செயலாளர் எஸ். ராஜேஷ் பொன்னையன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் நாகப்பட்டினம் நகர ஒருங்கிணைப்பாளர் ஆர். சேகர், நாகை மாவட்ட புதிய நாளிதழ் பத்திரிகையாளர் என். மணிவண்ணன், நாகூர் வட்டார ஒருங்கிணைப்பாளர் பி. கண்ணன், கும்பகோணம் நகர நிர்வாகிகள் இ. விஜய் பாண்டியன், ஆர். பாலமுருகன், மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி நகர ஒருங்கிணைப்பாளர் கே. ராஜீவ் காந்தி ஆகியோர் டிரஸ்ட் செயல்பாடுகள் குறித்து பேசினார்கள். இதில் சீர்காழி பெருமா மணிவண்ணன், ஏயு டைசன் உட்பட காரைக்கால், திருநள்ளார், நெடுங்காடு பகுதிகளைச் சேர்ந்தையை சார்ந்து அறுபதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். காரைக்கால் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கே. மணி, கே. தட்சிணாமூர்த்தி அவர்கள் நன்றியுரை ஆற்றினார். இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை காரைக்கால் மாவட்ட நிர்வாகிகளுடன் இணைந்து நாகப்பட்டினம் மற்றும் காரைக்கால் மாவட்ட ஊடகப் பிரிவு நிர்வாகி அட்மின் டி. மணிகண்டன் அவர்கள் செய்திருந்தார்.
Preview.